வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சங்கங்களின் கூட்டு இயக்கம் சார்பில் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆற்காடு அடுத்த சக்கரமல்லூர் கிராமம் அருகே செல்லக்கூடிய பாலாற்றில் மணல் குவாரி அமைப்பதற்கு அனுமதி வழங்க வேண்டும் எனவும், மணல் குவாரி அமைப்பதற்கு அனுமதி மறுக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகத்திற்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர். எனவே மாவட்ட நிர்வாகத்தினர் மணல் லாரி உரிமையாளர்கள் மற்றும் அதனை சார்ந்துள்ள தொழிலாளர்களின் குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு சக்கரமல்லூர் கிராம பகுதி அருகே பாலாற்றில் மணல் குவாரி திறப்பதற்கான அனுமதியை வழங்க வேண்டும் என கோரிக்கையை வைத்துள்ளனர். Red News Tamil செய்திக்காக ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் சிவா. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
மணல் குவாரி திறக்க கோரி, மணல் குவாரி திறக்க கோரி, மணல் குவாரி திறக்க கோரி, மணல் குவாரி திறக்க கோரி, மணல் லாரி சங்கங்களில், மணல் லாரி சங்கங்களில், மணல் லாரி சங்கங்களில்
மணல் வந்து நிரம்பிடுச்சு, மணல் வந்து நிரம்பிடுச்சு.
திரும்ப வந்துடும், திரும்ப வந்துடும். மழை வெள்ளம் வந்துட்டா,
மழை வெள்ளம் வந்துட்டா,
மழை வெள்ளம் வந்துட்டா, திரும்ப வந்துடும், திரும்ப வந்துடும்,
மழை வெள்ளம் வந்துட்டா, திரும்ப வந்துடும், திரும்ப வந்துடும்,
மணல் திரும்ப வந்துடும், மணல் திரும்ப வந்துடும்.
மணல் திரும்ப வந்துடும்.
அனுமதி கொடு, அனுமதி கொடு,
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
சக்கரமல்லூர் மணல் குவாரிக்கு,
சக்கரமல்லூர் மணல் குவாரிக்கு,
சக்கரமல்லூர் மணல் குவாரிக்கு,
சக்கரமல்லூர் மணல் குவாரிக்கு
அனுமதி கொடு, அனுமதி கொடு. கட்டுமான பணிகளுக்கு,
கட்டுமான பணிகளுக்கு,
கட்டுமான பணிகளுக்கு,
கட்டுமான பணிகளுக்கு
தரமானது, தரமானது,
தரமானது, தரமானது.